MTM Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஒரு நற்சிந்தனையில் இன்றைய நாள் MTM live telecast ஊடாக அல்லாஹுடைய தூதருடைய எளிமை பற்றி ஓரிரு வார்த்தைகள் சொல்லலாம் என விரும்புகிறேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் ஆலமீன், உலகத்துக்கோர் அருட்கொடை, உலகத்துக்கோர் அருட்கொடை. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் பிறப்பதற்கு முன்னாடி தந்தையை இழந்து விடுகிறார்கள். பிறந்து 6 வயதில் தாயை இழந்து விடுகிறார்கள். மழலை மொழி பேசுகின்ற பருவம், ஓடி விளையாடுகின்ற பருவம், தாயுடைய அரவணைப்பில் அகமகிழ்கின்ற பருவத்தில் கூட தாயையும் இழந்து தன்னுடைய பாட்டனாரிடம் அவர்கள் வாழுகின்றார்கள். அவருடைய அந்த சிறு வாழ்க்கையில் பண்பாடும் பக்குவமும் எளிமையும் தன்னடக்கமும் அவர்களுக்கே சொந்தமான ஒரு பாணியாக இருந்தது. அப்படி இருந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அன்றைய சமூகம் அல் அமீன் அஸ்ஸாதிக் என்று பட்டம் சூட்டி அவர்களை கௌரவப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ற பெயர் நாமம் எப்போது கிடைத்ததோ அன்றிலிருந்து அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள், மற்றவர்களால் வதைக்கப்பட்டார்கள். சில பொழுது அவர்கள் பல இன்னல்களையும் துன்பங்களையும் அடைகின்ற நிர்பந்தவாதியாக மாற்றப்பட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் சொல்கிறான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்களுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கின்றது. யாருக்கப்பா முன்மாதிரி? ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் யாருக்கு முன்மாதிரி? லிமன் கான யர்ஜுல்லா வல் யௌமல் ஆகிர். யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஆதரவு வைக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில் முன்மாதிரி இருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனில் சொல்லித் தருகிறான். உண்மையில் அப்படிப்பட்ட இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் பாருங்கள் உறவுகளே, ரசூலுல்லாஹ்வுடைய எளிமையான அந்த பணிவான அந்த வாழ்க்கையை பாருங்கள். முன்மாதிரியான ரசூலுல்லாஹ் அத்தனை உலகத்தில் வாழுகின்ற அனைவருக்கும் முன்மாதிரி. ரசூலுல்லாஹ்வுடைய சிரிப்பில முன்மாதிரி, பேச்சில முன்மாதிரி, நடைமுறை பாவனையில முன்மாதிரி, அவருடைய திருமண வாழ்க்கையில முன்மாதிரி, அவருடைய தௌவா பிரச்சாரங்களில முன்மாதிரி, அத்தனை முன்மாதிரியான இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் பசியோடு வீட்டிலிருந்து புறப்பட்டு சென்று கொண்டிருந்த இருக்கின்ற அந்த வேளையில் பசியோடு வீட்டிலிருந்து புறப்பட்டு செல்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்கிறார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இந்த நேரத்தில் உங்களை வெளியேற்றியது எது, ஏன் வந்தீங்க வெளியே அப்படி கேட்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, உங்களை எது வெளியேற்றியதோ அதுதான் என்னையும் வெளியேற்றிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, பார்த்தீர்களா நபியுடைய வாழ்வு எவ்வளவு எளிமையானது என்று. பசி தாங்க முடியாமல் வெளியேறி வந்தார்கள் என்றால் அவருடைய வாழ்க்கை மிகவும் எளிமையான இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித குலத்துக்கு ஓர் அருட்கொடையாக வந்தவர்கள். அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுப்பார்கள் என்றால் ஈச்சம் பாயுடைய அந்த அடையாளம் அல்லாஹ்வுடைய தூதருடைய மேனியில் பட்டிருக்கும். இன்றைய கால கவர்னர்கள், அதிகாரிகள் எவ்வளவு சொகுசாக இருக்கிறார்கள். ஒரு நாட்டின் ஜனாதிபதி, ஒரு உலகத்தின் ஜனாதிபதி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்து உறங்கி எழும்புவார்கள் என்றால் உடைய மேனியில் அந்த ஈச்சம் பட்டையின் அடையாளம் இருக்கும் என்று ஹதீசுகளை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த எளிமையான வாழ்க்கையில் அவர்கள் ஒரு நாள் சாப்பிட்டால் அடுத்த நாள் சாப்பிடுவதற்கு உணவின்றிருந்தார்கள். அவர்கள் சாப்பிடுகின்ற பொழுது மற்றவர்களை நினைத்து பார்த்திருக்கிறார்கள், தன்னுடைய குடும்பத்தை நினைத்து பார்க்கிறார்கள். எனவே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊரை விட்டு, உலகத்தை விட்டு, சமூகத்தை விட்டு அவர்கள் விரட்டப்படுகின்ற பொழுது மக்கமா நகரத்தை பார்த்து சொன்னார்கள், ஒரு நாள் மீண்டும் உன்னை வந்து சேருவேன் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்கமா நகரத்தை பார்த்து அழுது கொண்டு அவர்கள் சொல்லிவிட்டு புறப்படுகிறார்கள். உண்மையில் உறவுகளே, சகோதர சகோதரிகளே, சிந்தித்து பாருங்கள். இன்றைய காலத்தில் எங்களுடைய வாழ்க்கை ரசூலுல்லாஹ்வுடைய அந்த அழகான அந்த பண்பாட்டை எல்லாம் மறந்துவிட்டு அவர்களுடைய வாழ்வியல் அற்புதங்கள், எளிமையான வாழ்வியல் அற்புதங்களை எல்லாம் புறக்கணித்து விட்டு இந்த உலக மோகத்தில் வாழுகின்ற நிறைய மனிதனுடைய செயல்பாடுகள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய மேனியில் பட்ட அந்த பாயின் அடையாளத்தை பற்றி எந்த அளவுக்கு விவரிக்கிறார்கள் என்றார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த மேனி மிகவும் கஷ்டமான நிலையில் இருந்தது. உங்களுக்கு வேறு ஒன்று தரவா என்று கேட்டதற்கு கூட ரசூலுல்லாஹ் விரும்பவில்லை. எனவே இந்த உலகத்தில் ஆடல்களுக்கும் பாடல்களுக்கும் அடிமையாக சினிமாவோடு சீரழிகின்றவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய எளிமையை பார்த்து தன் வாழ்க்கையும் கண்ணியமாக மாற்றுவார்கள் என்றால் நிச்சயமாக எதிர்காலம் சிறப்பாக அமையும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்வை பின்பற்றி நாமும் கண்ணியம் பெற்று மறுமையிலும் அல்லாஹ்வுடைய தூதரோடு வாழுகின்ற அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்து நம்ம எல்லோரையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.